தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன் தோழர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் நிகழ்வுல அவர் முன்வைத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இது சம்பந்தமா தான் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய டிபேட்டுகள் வந்து ஓடிக்கிறது. அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம புரிந்து கொள்வதாக இருந்தா கண்டிப்பான முறையில அம்பேத்கரிய பார்வை வேண்டும்.
கண்டிப்பா.
அம்பேத்கரிய பார்வை இல்லை அப்படின்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட் அவர் என்ன கான்டெக்ஸ்ட்ல சொன்னாரு அப்படின்றத புரிந்து கொள்வதே ரொம்ப கடினம்.
அதாவது வந்து அவர் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காரு, அந்த கண்டென்ட்ல என்ன சொல்ல வராரு, அது வந்து நீங்க சொல்ற மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பார்வையில பார்க்கணும், இல்ல தந்தை பெரியார் பார்வையில பார்க்கணும்.
பார்வை வேணும். கண்டிப்பா தந்தை பெரியாருடைய பார்வை வேணும், அம்பேத்கருடைய பார்வை வேணும்.
இந்த இரண்டு பார்வையில்
வர்ணாசிரம கோட்பாடுனா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். ஆமா,
இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, அவர் எதை தூக்கி முன் நிறுத்துறார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியும். ரெண்டாவது வந்து அவங்க என்ன பணி செய்யறாங்க, அவங்களுடைய அந்த உழைப்புல வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு வர்ணாசிரம கட்டமைப்பு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவர் ஆய்வு பண்ணதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அண்ணன் திருமா வந்து
புரிஞ்சுக்கணும். ஆமா ஆமா, அந்த செயினை எப்படி நம்ம உடைக்கிறது அப்படின்றதும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, சோ அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் நிகழ்வுல அப்படி என்ன சொன்னாரு?
ம்
என்ன சொன்னாருன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருப்பா அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய டிபேட்டுகளை உருவாக்கி விட்டுருக்காங்க. ஆனா 2-3 நாட்களுக்கு முன்பாக அல்லது இந்த போராட்டம் தொடங்கிய காலம் இருக்கு இல்லையா, இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம், அந்த காலத்திலிருந்து அண்ணன் திருமா அவர்கள் என்னென்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அந்த பிறந்தநாள் நிகழ்வுல அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, ரெண்டையும் எப்படி கம்பாரிசன் பண்ணணும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம்.
ம்
சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது மிகப்பெரிய டிபேட்டா போய்க்கிருக்க விடயம் என்னன்னு பார்த்தோம்னா, அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் நிகழ்வுல தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம், அதாவது அரசு ஊழியர்களாக மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னாரு. சரிங்களா? அவர் சொன்ன கான்டெக்ட் என்பது வேற, அவர் சொன்ன உள்நோக்கம் என்பது வேற. ஆனா இந்த சமூக வலைத்தளங்களையும் சரி, அண்ணன் திருமா அவர்கள் எப்படா ஒரு வார்த்தையை விடுவாரு, அந்த வார்த்தையை இறுக்க கட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி காத்து கொண்டிருக்கின்ற சில நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, இலவு காத்த கிளிகள். அந்த மாதிரி நபர்கள் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு திருமாவளவன் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமே வேணாம்னு சொல்லிட்டாரு, அவங்க அரசு ஊழியர்களை ஆக்க வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல பிம்பப்படுத்தி ஒரு மிகப்பெரிய டிபேட்டுகள் நடத்தியிருக்காங்க.
தோழர், ஒண்ணுமே இல்லை. இதுக்கு உதாரணம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறீங்க சொன்னதுக்கு. விழுப்புரத்துல வந்து பார்த்தோம்னா அண்ணன் துரை ரவிக்குமார் தலைமையில வந்து பார்த்தோம்னா அங்கீகார பெருவிழான்னு ஒண்ணு
ஆமா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய
நடந்துச்சு. அந்த விழாவில் அண்ணன் திருமா பேசும்போது ஏறக்குறைய ரொம்ப நேரம் பேசினார். பேசுகிற போது வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு. திராவிட கட்சிகளே திராவிட சித்தாந்தத்தை வந்து போராடி காப்பாற்ற மறந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் திராவிட சித்தாந்தத்தை காப்பாத்துகின்ற பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது அப்படின்றத வந்து ஆணித்தரமா அண்ணன் திருமா பதிவு செய்தார்.
தவறினாலும் கூட ஏன்னா ரெவரண்ட் ஜான் ரத்தினம் அவர்கள் திராவிட கழகம் அப்படின்ற பேர்ல ஆல்ரெடி ஒரு இயக்கத்தையே வச்சிருந்தாரு அவரு. ஆமா.
ஆமா, திராவிட அப்படின்ற ஒரு சிந்தனை அந்த சித்தாந்தத்தை உருவாக்கியவர்கள். இதையே சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை சொன்னதுக்கு பதிலாக என்ன செஞ்சுட்டாங்க?
சமூக வலைதளம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் அது திருமானே சொன்னது வந்து நாங்க திராவிடத்தை வந்து திமுகவே காப்பாத்த தவறுனாலும் நாங்க விட மாட்டோம்னு சொன்னாரு.
ஆமா,
ஆனா சமூக வலைதளம் என்ன பண்ணிட்டாங்க, திமுக முட்டு கொடுக்குறாரு, திமுகவே வீழ்ந்தாலும் நாங்க வீழ விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாக பிம்பப்படுத்தினாங்க.
அப்படித்தாங்க இதுக்கும் பிம்பப்படுத்துறாங்க.
ஆமா, எந்த விடயம் கூட அப்படிதான் பிம்பப்படுத்துறாங்க.
ஏன்னு கேளுங்க, ஒரு மணி நேரம் இதுல வந்து எக்கச்சக்கமான விடயத்தை பேசுறாரு. ஆனா அவன் பேசுற அந்த ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை போட்டு அண்டர்லைன் பண்ணி போடுறான். அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேசினாரு, அதுக்கு பின்னாடி எவ்வளவு பேசினாரு யாருமே சொல்லலைங்க.
சரி, சொல்லல. சரி, இப்ப நம்ம இந்த தூய்மை பணியாளருடைய விவகாரத்துல அண்ணன் திருமாவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்திருக்கின்றது அப்படின்றத அவர் இதுவரை பேட்டி கொடுத்திருப்பார் இல்லையா, அதை வச்சு நம்ம முத தெளிவுபடுத்திடுவோம், மக்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம்.
ஆமா, சரி,
அதாவது கரெக்டா இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கி கரெக்டா ஆகஸ்ட் 13ஆம் தேதி நள்ளிரவு வேலையில அதிகார வர்க்கங்களின் மூலமாக கலைக்கப்படுகின்றது.
ஆமா, இன்றைக்கு ஆளுகின்ற அரசு.
அதிகார வர்க்கங்கள்லாம் யாரு? திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா,
ஆமா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தான் தூய்மை பணியாளர்களை அடிச்சு உதைச்சு வண்டியில ஏத்தி ஒரு மண்டபத்துல போய் அடைக்காம ஊரு ஊரா சுத்தி கொண்டு போனாங்களாமா. இதெல்லாம் அவங்க சொன்னது சரிங்களா?
ம்
சரி, இந்த மாதிரி அதிகார வர்க்கங்களுடைய இந்த அடக்குமுறை வந்து நிகழ்ந்த உடனேயே கரெக்டா கடந்த 14ஆம் தேதி வந்து அண்ணன் திருமாவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்
தமிழ்நாடே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அண்ணன் திருமாவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் முன்னாடி வைப்பாரு அப்படின்றத எதிர்பார்த்துருந்தாங்க. அந்த பேட்டியில அண்ணன் திருமாவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 15 மண்டலங்கள்.
ம்
இந்த 15 மண்டலங்கள்ல 11 மண்டலங்கள் ஆல்ரெடி அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல தனியாருக்கு தாரை வார்த்துட்டாங்க.
ம்
மீத இருக்கிற 4 மண்டலங்களையும் தனியாருக்கு தாரை வார்க்கின்ற பொழுதுதான் அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
சோ அதனால இந்த போராட்டம் செய்கின்ற 1900 தூய்மை பணியாளர்களை அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்றத அண்ணன் திருமாவர்கள் தன்னுடைய நிலைப்பாடாக ஆல்ரெடி சொல்லிட்டார்.
ஆமா, அதைத்தான் ஸ்டேட்மெண்ட், அதைத்தான் வந்து 14ஆம் தேதியும் சொல்றாரு.
அதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்.
பெரம்பலூர்ல ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, மதுரையிலே அதான் சார்.
அதான் பெரம்பலூர்ல சொன்னது. அடுத்து மதுரையிலையும் அதைத்தான் சொல்றாரு.
அவர் வந்து என்ன சார், ஆல்ரெடி இங்க ஒர்க் பண்றாங்க இல்லையா, என்ன ஸ்கீம்ல ஒர்க் பண்றாங்களோ பணி நிரந்தரம் பண்ண வேண்டியது என்ன லாஜிக் இருக்கோ அந்த லாஜிக் எல்லாரும் விரும்புகிறது போல திருமா நானும் அதைத்தான் விரும்புறேன் அப்படின்ற விஷயத்த.
ஆமா, ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த நட்சத்திரம் இல்லையா, அந்த நட்சத்திரம் சின்னம், அதாவது அது அவங்களுடைய கொடி, அந்த கொடியில வந்து சென்ட்ரல் நட்சத்திரம் இருக்கும்.
ஆமா ஆமா,
அந்த நட்சத்திரம் வந்து 5 முனைகளை கொண்ட நட்சத்திரம்.
ஆமா,
அதுல ஒரு முனையினுடைய கொள்கை என்னன்னு பார்த்தோம்னா ஏகாதிபத்திய எதிர்ப்பு.
ஏகாதிபத்திய.
ஆமா, எதிர்ப்பு.
ஆமா, ம்
ஏகாதிபத்திய எதிர்ப்புனா என்ன? அது ஒட்டுமொத்தமா இன்னைக்கு வந்து உலகமே தனியார் மையத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா
அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கும் விதமாகத்தான் அவருடைய 5 முனை கொண்ட நட்சத்திரத்துல ஒரு முனையாக ஏகாதிபத்திய எதிர்ப்பு.
ஆமா,
அப்ப அந்த மாதிரி இருக்கின்ற தன்னுடைய கொள்கையாக கொண்ட அந்த நபர் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி சொல்லுவாரு?
வாய்ப்பு இல்லை,
அன்னைக்கு அதை தெளிவா தெளிவுபடுத்திட்டாரு. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படின்றத ஆணித்தரமாக பதிவு செஞ்சுட்டாரு.
அன்னைக்கு மட்டும் இல்ல, இந்த நிமிடம் வரைக்குமே அது என்ன சொல்றாருன்னா, அந்த 1900 சில்லற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தொழிலாளிகளை வந்து பார்த்தோம்னா நீ வந்து பணி நிரந்தரம் செய்யுங்கன்றதான் அவர் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
அவருடைய ஸ்டாண்ட்ல இருந்து இன்னும் மாறவே இல்லை.
மாறவே இல்லை அவங்களுடைய.
ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ அதுக்கப்புறம் நீ புதுசா வேலைக்கு எடுத்தால், இனி வரக்கூடிய வேலைக்கு எடுத்தீங்கன்னா நீங்க என்ன லாஜிக்கா யூஸ் பண்றீங்களோ அந்த அவுட் சோர்சிங் மெத்தடா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அவுட் சோர்சிங் முறை எடுத்துங்க.
ஆல்ரெடி ஒர்க் பண்றவங்கள நீங்க தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க அப்படின்ற விஷயத்தான் அண்ணன் திருமா சொல்லி கொண்டிருக்கிறார்.
ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டாரு. அப்புறம் தான் பிறந்தநாள் நிகழ்ச்சி வருது.
ஆமா
அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன கான்டெக்ட் என்பது வேற, அவர் சொன்ன கருத்து என்பது வேற.
ஆமா
ஆனா இங்க வந்து தவறாக பிம்பப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆமா
அம்பேத்கரிய பார்வை இருந்தா மட்டும்தான் அவருடைய கருத்துக்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும், சரிங்களா?
ஆமா
ஆனா வந்து இங்க பல பேர் புரிந்து கொள்ள தவறுகின்றார்கள், இல்லாட்டி தவறுவதை போன்று நடிக்கின்றார்களா அப்படின்றது கூட நமக்கு தெரியவே இல்லை.
ஆமா.
சரி, அந்த பிறந்தநாள் நிகழ்வு வந்து என்ன சொல்றாருன்னா, தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாது மீன்ஸ்னா என்னது? எதிர்காலத்தில் நீங்க வந்து அவுட் சோர்சிங் முறை எடுக்கிறீங்க தெரியுமா, அந்த நபர்களை தான் நீங்க பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தூக்கி முன்னாடி வைக்கிறார்.
ஆமா.
ஏன் அதை சொன்னாரு?
ஒரே விஷயம் என்ன தெரியுமா, வர்ணாசிரம கோட்பாட்டுலதான் இன்ன வரைக்கும் இந்த தேசம் இயங்கி கொண்டிருக்கிறது. மழை அள்ளுறவன் பிள்ளை மலர்ந்தே அள்ளணுமா, மாடு மேய்க்கிற பிள்ளை மாடுதே மேய்க்கணுமா, முடி வெட்டுற பிள்ளை முடிதே வெட்டணுமா? அப்ப இந்த சிஸ்டமேட்டிக் இன்ன வரைக்கும் பட்டியல் சமூக மக்கள் தான் 90-95% விழுக்காடு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஸ்ட்ரக்சரை உடைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா out sourcing method வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த மக்கள் வந்து இந்த வேலையை வந்து நெக்லெக்ட் பண்ணுவாங்க, ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, out sourcing முறையில. ஆமா, கண்டிப்பா. அரசு ஊழியரா இருந்துச்சுன்னா தூய்மை பணி என்பது எதிர்காலத்துல அரசு பணியா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
திரும்ப திரும்ப இந்த குல தொழில் மாதிரி வந்து திரும்ப திரும்ப இவர்கள் பார்க்க வேண்டிய நிலை தள்ளப்படுவார்கள்.
இந்த குல
இவர்களும் இந்த மண்ணிலே அமைச்சராக வேண்டும்.
நமக்கு தான் அந்த பணி இருக்குல்ல, நமக்கு தான் அந்த தூய்மை பணி இருக்குல்ல, அரசு வேலையா வேற இருக்குல்ல, அரசு வேலைக்கு வேற எவனும் வரமாட்டான்ல, நாம போய்க்கிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த தூய்மை பணிக்கு வந்து எதிர்கால சந்ததியினர் கூட போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
அல்ல அண்ணன் நான் அதைத்தான் அண்ணன் திருமா வந்து நீ ஏன் இப்படி இருக்கணும், நீ மேல வா அப்படின்றார் அண்ணன் திருமா. நீ அமைச்சரா வா, சட்டமன்ற உறுப்பினரா வா, நீ வந்து அதிகாரத்துக்கு வா, நீ ஏன் அதை நோக்கி நகர்கிற?
அதான் அந்த செயின், அந்த செயின். ம் ம் ம்
அப்ப இந்த சமூகம் வந்து பார்த்தோம்னா காலங்காலமா குல தொழிலை பின்பற்றுகிற வழக்கம் இருக்கிறது. இந்த வழக்கத்தை உடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து இருக்கிறவர்கள் நீங்க வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க, புதுசா எடுக்கிறவங்கள அவுட் சோர்சிங் மெத்தட் கொண்டு வாங்க.
ம் ம்
அது காரணத்தை அவர் சொன்னாரு.
இல்ல அவர்
1991ஆம் ஆண்டு நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும் போதுதான் என்ன செஞ்சாரு, எக்கனாமிக் வந்து பார்த்தோம்னா ஒன்னு க்ளோஸ்ட் எக்கனாமிக், இன்னொன்னு வந்து ஓப்பன் எக்கனாமிக்னு சொல்லுவாங்க.
ம் ம்
க்ளோஸ்ட் எக்கனாமிக் இன்னொரு பேர் வந்து ட்ரெடிஷ்னல் எக்கனாமிக்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து என்னது உள்நாட்டுலதான் எல்லாமே வணிகம் செய்யற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
அதாவது வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிருச்சு, தாராளமயமாகுதல், உலகமயமாகுதல், தனியார் மயமாகுதல்.
ஆமா, தாராளமயமாதல், தனியார் மயமாதல். ஆமா ஆமா.
இதனுடைய நோக்க இம்பாக்ட் தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் தனியார் நோக்கி நாடுகிறது. ஏன் மேட்டுப்பாளையத்துல ட்ரெயின் தனியார் மயமாக்கலையா?
ம்
அன்னைக்கு மேட்டுப்பாளையத்தோட ட்ரெயின்
ம் ம் ம். இல்ல, நம்ம தனியார் மயத்தை, அதாவது தனியார் மயப்படுத்தல வந்து நம்ம ஆதரிக்க போவது கிடையாது.
அதை நீங்க சொல்ற ஏகாதிபத்திய
பட் இருந்தாலும் இந்த தனியார்
எதிர்ப்புல சொல்லிட்டீங்கல்ல.
ஆமா, இந்த தனியார் மையத்தை வந்து நீங்க எதுல கொண்டு மத்ததுல கொண்டு வந்தீங்கன்னா நம்ம தாராளமா எடுக்கலாம், எதிர்க்கலாம்.
ஆமா ஆமா
இப்ப நீங்க வந்து மத்த விடயங்களை தனியார் மையத்தை கொண்டு வரீங்க அப்படின்னா நம்ம தாராளமா எதிர்க்கலாம்.
ம்
ஆனா தூய்மை பணியாளருடைய விவகாரத்துல, அதுவும் எதிர்காலத்துல, இப்ப வேலை பார்க்கறோம் நம்ம சொல்லல, எதிர்காலத்துல வந்து தூய்மை பணியாளர்களை நீங்க தனியார் மயமா மாற்றும் பொழுது அந்த பணிகளுக்கு ஆட்களுடைய வரத்து என்பது கம்மியா மாறும்.
ஆமா ஆமா
அதுவே அரசு ஊழியரா இருந்துச்சு, இந்த தூய்மை பணியாளர் என்பது அரசு பதவிகளாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுதான் வந்து நம்மளுடைய குலத்தொழில் இருக்குல்ல, அந்த தொழிலை பாத்துக்கிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த தொழிலை நோக்கி இங்க இருக்கிற மக்கள் நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஆமா.
அதனாலதான் அந்த செயினை பிரேக் பண்ணணும். அந்த செயின் நம்ம உடைச்சா மட்டும்தான், அம்பேத்கருடைய பார்வையின் அடிப்படையில அந்த செயின் நம்ம பிரேக் பண்ணா மட்டும்தான் அடுத்த தலைமுறைகள் குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவர்கள் அதே பணிக்கு போவதை வந்து நம்ம தடுக்க முடியும்.
அதான் அண்ணன் திரும்ப வந்து பார்த்தோம்னா இந்த மலைக்குழி இருக்கு இல்லையா, மலை மல்லி மலைக்குழியில விழுந்து அந்த விஷவாயு தாக்கி எத்தனை பேர் இறந்துருக்காங்க தெரியுமா?
ம் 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 ம்.
தொடர்ந்து இறந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, இறந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
மனிதன் மலத்தை மனிதனே அள்ளுகின்ற ஒரு அவல நிலை இந்தியாவிலே இருக்கிறது. இதுக்கு இது வரைக்கும் மின்சும் கண்டுபிடிக்க மாட்டேன், எங்கெங்கேயோ என்னென்னமோ பறக்குது, இதை மாடர்னேட்டா கொண்டு வர மாட்டேன்.
ம்
அப்போ ஒருவேளை அந்த மக்கள் இந்த பணியிலிருந்து பார்க்க மாட்டோம்னு விலகுற பொழுது வேற மக்கள் பார்க்கிற பொழுதுதான் வேற மக்கள் சொல்றாங்க, யாருமே பார்க்க கூடாதுன்னு திருமாவுடைய நோக்கம்.
ம் ம். ஆமா, அத மாடரேட் பண்ணுங்கன்னு தான் சொல்றாரு.
மாடரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப வந்து பார்த்தோம்னா அப்பதே அந்த மாடரேட் பண்றதுக்கான மிஷின் கண்டுபிடிப்பாங்க.
ஆமா, அந்த நிலைக்கு தள்ளப்படுவாங்க, அதான் பண்ண மாட்டாங்க.
இது வரைக்கும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த அவுட் சோர்சிங் மெத்தட் வரும் பொழுது என்ன அப்படின்னு ஆட்டோமேட்டிக் என்ன அப்படின்னா அப்ப மிஷின் வந்துடும், மாடர்னேட்டிவா மாறும்.
ம் ம் ம். மாறும்,
மாறுகிற பொழுது வந்து மனித கழிவுகளை மனித அல்லாத சூழல் உருவாகும்.
உருவாகும். சோ அதனை நோக்கி தான். அப்ப ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க தோழர், இந்த செயின் பிரேக்கை அப்ப இப்படிதாங்க உடைக்கிறது, இந்த செயின் நம்ம இப்படிதான் உடைக்கிறது.
அது இந்த செயினை உடைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
இந்த
தந்தை பெரியார் இருக்கார்ல, அவர் ஒரு செயின் உடைச்சாரு, பிரேக்கர்.
ம் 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 ம்.
அதாவது தமிழ்நாட்டுல தேவதாசி முறைன்ற வந்து நீண்ட காலகாலமா ஒரு பின்பற்றப்பட்டது இருந்தது இங்க.
ஆமா ஆமா, இருந்துச்சு.
அந்த நடைமுறை வந்து ஒரு ஆமா முத்துலட்சுமி ரெட்டி தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது அவங்க அந்த இதுல பேசுற அவங்க அந்த அவையில அதிகாரத்தை வந்ததுனால பேசக்கூடிய சூழல் அந்த விவாத பொருளா மாறுகிற பொழுது அப்போ வந்து தேவதாசி முறையை வந்து எதிர்த்து பேசும்போது தந்தை பெரியார்கிட்ட வந்து கேட்கிற பொழுது தந்தை பெரியார்கிட்ட ஒரு பதில் சொல்றாங்க.
முத்துலட்சுமி ரெட்டி. ம் ம் ம்
அவங்க புனிதமான தொழில்னு சொல்றாங்க இந்த முறை, இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்
நாங்க இது வரைக்கும் புண்ணியத்தை சம்பாரிச்சுட்டோம், நாங்க எல்லாருமே நல்லா ஆயிட்டோம், இனி நீங்க அந்த புண்ணியத்தை சம்பாதிங்க, தேடிக்கங்க
ம் ம். புண்ணியத்தை நீங்க தேடிக்கிங்க, எங்க மக்கள் ஆல்ரெடி நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படின்றத தந்தை பெரியார் வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கிட்ட சொன்ன உடனே இதுவே விவாதத்துக்கு கொண்டு போய் வச்ச உடனே, ஐயோ அப்பா நம்ம ஆளுகளை நம்ம வழியில இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு என்ன வந்துட்டாங்க, இந்த முறையே இந்த வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை அபாலிஷ் பண்ணாங்க.
எப்படியா அதே கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான்.
இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இப்ப அண்ணன் திருமா சொன்ன விஷயமும் சரி, அதிகமான இதே தான் வந்து கோட் பண்ணி சொல்லியிருக்காரு.
ம்
இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மக்கள் வந்து இந்த பணி வந்து நமக்கான பணி இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சரை உடைத்திருக்கிறார்.
அதான், அதாவது அண்ணன் திருமாவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு தோழர்.
ஆமா,
அவர் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த நொடி பொழுது வரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள் அவங்க கடினமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது கண்டிப்பா தேவை. அது வந்து ஆல்ரெடி பல இடங்களை சொல்லிட்டாரு. அதுக்கு நம்ம டேட்டோட சொல்லிட்டோம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி கொடுத்த பேட்டி, 15ஆம் தேதி கொடுத்த பேட்டி, வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அவருடைய லைவ்ல இருந்து இருக்குது, போய் பாருங்க. ஆல்ரெடி அவரோட சொல்லிட்டாரு. சோ அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்பது இந்த நொடி பொழுது வரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்றது அவருடைய டிமாண்ட். ஆனா எதிர்காலத்துல நீங்க அவுட் சோர்சிங் முறை எடுக்கிறீங்க தெரியுமா, அந்த அவுட் சோர்சிங் எடுக்கிற பணியாட்களையும் நீங்க பணி நிரந்தரம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா இந்த செயினை வந்து உடைக்க முடியாது. இந்த குலத்தொழில் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்தை உடைக்க முடியாது. ஏன்னா உடைக்க முடியாது.
வர்ணாசிரமத்தை உடைக்கிறதா அண்ணன் திருமாவுடைய முதல் குறிக்கோளே.
அம்பேத்கருடைய நோக்கமும் கூட அதுதான். அப்ப இந்த மாதிரி அதேதான் தூய்மை பணியாளர் வந்து எதிர்காலத்துல அவுட் சோர்சிங் எடுக்கிற நபர்களுமே வந்து இந்த மாதிரி அரசு பணி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எதை நோக்கி நகருவார்கள் அப்படின்னா, நமக்கு தான் ஒரு வேலை இருக்குல்ல, தூய்மை பணி இருக்குல்ல, அரசு வேலையா இருக்குல்ல, அதை நோக்கி நகருவான் அப்படின்ற மாதிரி இந்த குலத்தொழில் வந்து நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
தந்தை பெரியாருடைய நோக்கம் அதுதான். ஆமா,
அதனால வந்து இதை வந்து ரெண்டா பிரிக்கணும். ஒண்ணு, இப்ப வேலை பார்க்கறவங்க பணி நிரந்தரம் செய்ய, எதிர்காலத்துல வந்து இது அரசு வேலையாவது மாத்தாது. இவ்வளவுதாங்க ஸ்டேட்மெண்ட்டே.
அவுட் சோர்சிங்ல கொண்டு வாங்க, மாடர்னிட்டியா கொண்டு வாங்க, இங்க மாடர்னிட்டியா கொண்டு வாங்க.
ஆனா இதை போட்டு இவங்க உழப்பி குழப்பி
அதுக்கு நான் சொல்றேன், எல்லா மக்களுமே வந்து மாடர்ன் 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 சிவிலைசேஷனா மாறுங்கன்றதான் சொல்றாரு இந்த விஷயத்துலயும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
தோழர் இங்க இருங்களேன், வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் பாவர்ட்டி பீப்புள் இருக்காங்க இல்லையா, ஏழ்மை நிலையில இருக்கிற மக்கள், அவங்க தான் இந்த தூய்மை பணியை பார்ப்பாங்க.
ஆமா,
அவங்களும் கூட எப்படி பார்க்கலாம், ரொம்ப மாடர்னேட்டிவா பாக்குறாங்க.
மாடர்னிட்டியா தான் அங்க வாழ்றான், இங்க மட்டும்தான்.
ஆமா, லாரியில போவாங்க, அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து அப்படியே தூக்கி உள்ள போடும். இங்க தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி வந்து குப்பை ஒழுகிலாம் போகாது. ஏன்னா இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண மாட்டாங்க, அது வேற, அது நிறைய ஊழல்லாம் இருக்குது.
ஆமா
ஆனா வெளிநாடுகளை வந்து குப்பை தொட்டி ஆட்டோமேட்டிக்கா எடுத்து உள்ள போடும். இந்த மாதிரிதான் வந்து ஒரு நவீனத்துவம் வாழ்றாங்க. அங்க வந்து தூய்மை பணியாளர் எப்படி செலக்ட் பண்றாங்க பார்த்தோம்னா, அங்க ஃபுல்லாமே வந்து ஏழ்மை நிலையில இருக்கிற மக்கள் தான் பாக்குறாங்க. ஆனா நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழ்மை நிலையில இருக்கிற மக்கள் எந்த சாதியா இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலையில இருந்தாலும் கூட அதுலயும் கூட பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் பார்க்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அந்த ஒரு பார்வை இருக்குது. அப்ப அந்த செயினை யாரு தான் உடைக்கிறது? இப்படிதான் உடைக்க முடியும்.
தலைவா,
தனியார் மையத்தை வந்து நீ கொடுக்கறத அரசாங்கத்தினுடைய பணியா வந்து எதிர்காலத்துல கொடுக்காத. அப்படி கொடுத்தா அப்படின்னா அதை நோக்கி நகருவான்ல, அந்த செயினை உடைப்போம் அப்படின்றதான் அண்ணன் திருமாவுடைய பார்வை.
ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது ஏன் இந்த ஒரு டிபேட்டா மாத்துறேன் தெரியுமா? இது வந்து அவர் ஒட்டுமொத்த கண்டென்ட் திரும்ப வந்து பணி நிரந்தரம் பண்ண சொன்னார்ன்ற விஷயமா உங்களுக்கு தெரியும்.
தெரியும்
பின்னாடி வரல நீங்க வந்து அவுட் சோர்சிங்ல வந்து எடுத்துக்கோங்க, அவங்கள பணி நிரந்தரம் பண்ணாதீங்கன்னு சொன்னதும் தெரியும்.
தெரியும் தெரியும்.
அவர் கரெக்டா தான் சொன்னார்ன்றதும் தெரியும். அதை ஏன் அதை டிபேட்டா மாத்துறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி 17ஆம் தேதி வந்து அவர் மிகப்பெரிய பிறந்த நாள் நிகழ்ச்சி காமராஜர் அரங்கத்தில் நடந்துச்சு.
ம் ம் ம்
அதுல ஒவ்வொருத்தர் பேசிய பேச்சு, உலகநாயகன் கமலஹாசன் பேசிய பேச்சு, அதே மாதிரி காவல்துறையில பணியாற்றிய வனிதா அவர்கள் அந்த அம்மா பேசின பேச்சு, அதுக்கடுத்து விவேகான்ற ஒரு அந்த கவிஞர் பேசிய பேச்சு, அடுத்த முதலமைச்சர் அண்ணன் திருமாவளவன் தான் என்பதை வந்து பறைசாட்டியது.
ம் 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 ம்
இதை டைவர்ட் பண்ணணும். இது வந்து பார்த்தோம்னா இந்த மக்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு டைவர்ஷன் டிபேட் உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்துல உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த விஷயம்.
ஆமா, நீங்க அந்த ஒரு பார்வையில பாக்குறீங்க.
இது அப்படி
நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு ஃபுல்லாமே இருக்கிற இந்த அண்ணன் திருமாவளவனை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா, அந்த நபர்கள் ஃபுல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தூய்மை பணியாளர்களை இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோரிக்கை வலுவிழந்து இன்னைக்கு அண்ணன் திருமாவருடைய எதிர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த கூற்று வந்து வலு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது வந்து என்னன்னா, திமுகவை நோக்கி வருகின்ற அத்தனை கேள்விகள் எல்லாமே இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் பக்கம் வந்து டைவர்ஷன் செய்யப்பட்டுள்ளது. இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா இல்ல திட்டமிடாமல் அதுவா நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதா அப்படின்றது தெரியல.
ஆனா ஒரு விஷயம் சொல்லவா, நீ என்னதான் திட்டமிட்டாலும் கூட அந்த திட்டமிட்ட நீ வந்து பெரிய அம்பவே விட்டு எரிஞ்சாலும் கூட அந்த அம்பை வந்து அசால்ட்டா கையை வச்சு மறைச்சு அப்படியே தள்ளி விட்டுருவார் தலைவர்.
ஏங்க, விடுதலை சிறுத்தை கட்சி தாங்க களத்துல இருக்கிறாங்க. ஏங்க ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப நம்ம பேசிக்கிற இந்த தருணத்துல மதுரை மாவட்டத்துல ஒரு போராட்டம் நடந்துருக்கு.
ஆமா,
தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் அந்த கோரிக்கை, ஊதிய நிர்ணயம் அந்த கோரிக்கை, இன்னும் பல கோரிக்கைகள் இதை மையப்படுத்தி போராட்டம் பண்ணிருக்காங்க.
நிர்ணயம்,
யார் போராட்டம் பண்றாங்க தெரியுமா?
விடுதலை சிறுத்தை கட்சி தான்
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொழிற்சங்கம் போராட்டம் பண்றாங்க. அதே மாதிரி CPIM உடைய தொழிற்சங்கங்கள் போராட்டம் பண்றாங்க.
மதுரை.
இப்ப அவங்க தானே போராட்டம் பண்றாங்க. அப்ப அவங்களோட டிமாண்ட் வந்து பணி நிரந்தரம் தானே.
ஆமா,
ஆனா திருமாவளவன் பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்லிட்டாங்க போராட்டம் சொல்ல போறாங்களா? இல்ல இல்ல, அவங்க தானே போராட்டம் பண்றாங்க.
இல்ல
அப்ப வந்து நீங்க என்னதான் நீங்க சொன்ன மாதிரி என்னதான் அவங்க நரேட்டிவ் செட் பண்ணாலும் சரி, இந்த எளிய மக்களுக்காக களத்தில் காண்கின்ற ஒரே கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி பிளஸ் கம்யூனிஸ்ட் கட்சி. அவங்க ஓகே.
நீ என்ன அவதூறு
அதனால இந்த அவதூறு நீங்க என்னதான் பரப்புனாலும் தோழர் சொன்ன மாதிரி நீ என்னதான் பெரிய அம்பை எய்தாலும் சரி, அவர் அசால்ட்டா தடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார்.
கைய
அவருடைய அதாவது ஏழை எளிய மக்கள், விளிம்புநிலை மக்களுடைய மனது என்று சொல்லப்படுகின்ற அந்த சிம்மாசனத்திலிருந்து, அந்த அரியணையிலிருந்து அண்ணன் திருமாவர்களை ஒருபோதும் இறக்க முடியாது. நீ இறக்கி வைக்க முடிய முடியாது.
நீ என்ன டிபேட் உருவாக்குனாலும் சரி, அண்ணன் திருமா யார் என்பது இந்த விளிம்புநிலை மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியும்.
புரியுதா?
அதாவது
அதனால நீ வந்து இந்த பொய்யா அந்த எழுதுறது, பொய்யா டிபேட் உருவாக்குறதுனால எதுவும் இங்க மாறாது, எதுவும் நடக்காது.
சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு அரசியல் இருக்கு தோழர். அதாவது வந்து ஒரு நாள் போராளிகள்னு சொல்லுவாங்க.
ஆமா,
போராட்டம் நடைபெறுகின்ற இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டு உட்காந்துட்டு நானும் போராளி நானும் போராளி அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கின்ற ஒரு வழக்கம் வந்து இருக்குது. ஆனா இந்த தூய்மை பணியாளருடைய விவகாரத்துல மட்டும் ஒரு நாள் போராளிகள் கிடையாது, 5 நிமிட போராளிகள்.
5 நிமிடம் போராளிகளா?
அந்த மாதிரிதான் இன்னைக்கு பலர் 5 நிமிட போராளிகளா இருக்கிறாங்க. போக உட்கார கோஷம் போட போட்டோ எடுக்க வந்துடுறேன், போக உட்கார கோஷம் போட முழக்கம் போட வந்துடுறேன். இந்த மாதிரி 5 நிமிட போராளிகளா இருக்கிறாங்க. ஆனா அண்ணன் திருமாவர்கள் வாழ்நாள் போராளி, வாழ்நாள் போராளி. உங்களால வந்து அவரை வந்து ஒருபோதும் டிமெரிட் பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்கப்பா.
அந்த மக்களுடைய மனதிலிருந்து உங்களால் அவரை ஒருபோதும் அகற்ற முடியாது என்பதனை கூறிக்கொண்டு அண்ணன் திருமாவருடைய இந்த கூற்று என்பது டைவர்ஷன் செய்யப்பட்டுள்ளது.
ஏன்னா
அண்ணன் திருமாவருடைய அந்த முழக்கம் என்பது, அந்த கோரிக்கை என்பது இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையுமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான். அது ஆணித்தனமா சொல்லலாம். அவங்களுடைய சின்னம்மாவுடைய இறப்பு நிகழ்ச்சியில இருக்காரு. கண்டிப்பா நம்மளும் இன்னும் 2 நாள்லயோ நாளைக்கோ வந்து கூட அதுக்கான விளக்கங்கள் அவர் கொடுக்க போறாரு, சரிங்களா? அவருடைய டிமாண்ட் என்பது பணி நிரந்தரம் செய்ய வேண்டியதுதான். ஆனா எதிர்காலத்து அவுட் சோர்சிங் முறையில் எடுக்கிறதையும் நீங்க பணி நிரந்தரம் செஞ்சீங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களாக மாத்துறீங்க அப்படின்னா, இந்த குலத்தொழில் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயினை ஒருபோதும் பிரேக் செய்ய முடியாது என்ற அம்பேத்கருடைய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுதான் உண்மை. 2 நாளைக்கு அப்புறம் என்ன பாருங்க, அவர் பேட்டி கொடுக்குறப்ப இதான் சொல்லுவாரு என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.